வந்தே மாதரம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் தேசபக்தர்கள் ஜானகி அம்மாள், சுப்பராமன் ஐயா, வெங்கட சுப்பிரமணியன் ஐயா ஆகும். ஜானகி அம்மாளை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கடலூர் மாவட்டம் திருவஹீந்திரபுரம் ஆகும். இவர் திருமணம் செய்து கொண்ட ஊர் உத்திரமேரூர் ஆகும். இவரும் இவரது கணவர் அரவமுத்து ஐயாவும் இருவரும் அந்நியர்களை வெளியேற்றும் போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்திலும் பங்கு பெற்றார்கள். ஐயாவிற்கு ஐம்பது நாட்கள் சிறை தண்டனையும் அம்மாவிற்கு நாற்பத்தைந்து நாட்கள் சிறை தண்டனையும் கிடைத்தது. ஜானகி அம்மாள் அவதரித்த தினம் ஜனவரி இருபத்தைந்து ஆகும். சுப்பராமன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் மதுரை மண்ணாகும். சுப்பராமன் ஐயா மதுரை காந்தி என்று அழைக்கப்படுகிறார். பதினேழு வயதில் லண்டன் சென்று மேற்படிப்பு படிப்பதற்கு இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. எனினும் அந்த வாய்ப்பை உதறி தள்ளிவிட்டு அந்நியர்களை வெளியேற்றும் போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வேதாரண்யத்தில் நிகழ்ந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து தன்னுடன் இருபத்தி ஏழு இளைஞர்களையும் அழைத்துச் சென்றவர். இவரின் மனைவி இவரின் போராட்டத்திற்காக உறுதுணையாக களத்திலும் நின்றிருக்கிறார். இவர் ஹரிஜன சேவை மக்களின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர். காந்தியடிகள் உருவாக்கிய அகில இந்திய ஹரிஜன சேவா சங்கம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுவதற்காக அரும்பாடுபட்டவர். வினோபா அவர்கள் உருவாக்கிய பூதான் இயக்கம் எனும் பூமிதான இயக்கத்திற்கு நூறு ஏக்கர் நிலத்தினை வழங்கியவர் இவர். இவரின் நினைவு தினம் ஜனவரி இருபத்தைந்து ஆகும். வெங்கட சுப்பிரமணியன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளி விராலிமலை ஆகும். வெங்கட சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அந்நிய துணிகளை எதிர்த்து போராடும் போராட்டத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்திலும் பங்கேற்றவர். இவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை கிடைத்தது. அந்த சிறை தண்டனை இவர் சென்னை மற்றும் பெல்லாரி சிறையில் பெற்றார்.
இவரின் இவர் அவதரித்த தினம் ஜனவரி இருபத்தைந்து ஆகும். இவர்களை போன்ற தேசபக்தர்களின் புகழும் சிந்தனையும் இந்த தேசம் முழுவதும் என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசபக்தி என்பது ஒரு நாள் உணர்வாக கடந்து போகாமல் ஆயுள் முழுவதும் என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். நம் தேசம் என்றென்றும் செழிப்பாக வளர்ந்து இந்த உலகத்தின் தலை சிறந்த தேசமாகவும் உலகத்தின் குருவாகவும் மாறட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.